பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமற்ற தூய தேசம் படைப்போம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும் நாம் தமிழர்.
கொடுத்த ஏமாத்த மாதிரி நீ வாஷிங் மிஷின் கொடுப்பாங்க, ஏமாத்த முடியாது. மக்கள் தெளிவு பெற தொடங்கிட்டாங்க. முன்னையெல்லாம் இலவசத்துக்கு பயங்கரமாக ஆட்சி.
ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நிக்கிறோம், கொடுக்க மாட்டோம். ஓட்டு போட்டாலும் சரி போடாலும் சரி, ஓட்டு போட போகும்போது ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் நின்று உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளை திரும்பி பாருங்கள். அவர்களோட வளர்ச்சி முன்னேற்றத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. உங்க விரல் தானாக சென்று நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் தான் வாக்கு செலுத்தும். இனம் ஒன்றாகவும் இலக்கை வென்றாகவும் புலிகளின்
கூட்டணி பேரம் பேசிட்டு சீட்டுக்காகவோ பல கோடி நோட்டுக்காகவோ நிக்கிறப்போ நாம் தமிழர் கட்சி ஏன் தனித்து போட்டியிடுது? எல்லாரும் கேட்கறாங்க, நாம் தமிழர் கட்சி ஏன் தனிச்சு நிக்கிறாங்க, யார் கூட சேரலாமான்னு. சீமான் பல முறை கேட்டார், யாரு கூட சேரலான்னு. திமுகவோட அதிமுகவோட போ மாற்றுன்னு சொல்றீங்க. எதிலிருந்து செயல் சரியா பேசுறோமா, எங்க பாதையில சரியா போறோமா, அதையே பாருங்க. சும்மா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளருது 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 பரப்புரை போயிட்டு இருக்கிறவங்க தான் மக்களிட எழுச்சி இருக்குது. நேற்று ஒத்தைக்கால் மண்டபத்துல போனோம், சண்டையில மக்கள் வாய்ப்பளிக்கிறாங்க. என் கணவர் திமுக தான்ப்பா, நான் உங்களுக்கு போட்டுறேன் அப்படின்னு. என் பொண்ணு இதுதான் விவசாயத்தான் போட சொல்லிச்சு அப்படிங்கிற ஒரு அம்மா. அப்ப மக்கள் மாற்றத்துக்கான
சமரசமில்லாத புரட்சி. எல்லா புரட்சியாளர்களுமே நன்மைக்குரிய சொந்தங்களே, இந்திய பெருநாட்டின் விடுதலைக்கு புரட்சி செய்த சுபாஷ் சந்திர போஸ் பல நாடுகளில் தங்கியிருந்து பல நாடுகளின் படைகளை உதவி கேட்டார். பாலஸ்தீன விடுதலை புரட்சியாளர் யாசர் அராபத் வேறு நாடுகளில் தங்கியிருந்து தன் நாட்டு விடுதலைக்கு போராடினார். பிற நாடு உதவிகளை பெற்றார். அதை போல ஹோசிமின், இப்படி எண்ணற்ற புரட்சியாளர்கள் தன் நாடு தவிர பிற நாடில் தங்கியிருந்து கிளர்ச்சி செய்தார்கள், தன் தேச விடுதலைக்கு புரட்சி செய்தார்கள். ஆனால் தன்னாட்டு குடிகளையே படையாக கட்டி கடைசி வரை தன் நாட்டிலே நின்று புரட்சி செய்த ஒரே புரட்சியாளன் எங்கள் தலைவன் தான். இப்போது 234 தொகுதியிலும் 117 பெண்கள் 117 ஆண்கள் என்று நாங்கள் தனித்து போட்டியிடுவது போல 2024 பாராளுமன்றத்தில் 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று தனித்துதான் போட்டி போடுவோம். இதை சொல்வதற்கு தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இன்னைக்கு இந்த கூட்டணியில் இருக்கிறது எந்த கூட்டணிக்கு போகும், எந்த கூட்டணியில் இருப்பவர்கள் எந்த கூட்டணிக்கு போவார்கள் தெரியாது.
வெற்றி என்பது என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அருமை சொந்தங்களே, தேர்தல் வெற்றி அல்ல. அது இவர்கள் பணத்தை கொடுத்து வாங்கிக் கொள்கிறார்கள். இது என்ன தொண்டாமுத்தூரா? இது என்ன pollachi யா? இது என்ன covai தெற்கா? என்ன வேலை? 15 கோடி வாங்கிட்டு போறாங்க. அதுவல்ல வெற்றி. கொள்கையில் ஒருவன் இறுதி வரை சமரசம் செய்யாமல் உறுதியாக நிற்பதுதான் தலை சிறந்த வெற்றி. இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் அதன் உறவுகளெல்லாம் சொல்கிறார், எல்லாரையும் பி டீம். இப்ப ஒரு வார்த்தையை ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். அவர் பி டீம், இவர் இ டீம். இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, மெயின் டீமே திமுக தான். பாரதிய ஜனதாவின் உண்மையான பி டீம் வந்து திமுக தான். அது 100 விழுக்காடு இந்துக்களின் கட்சி. நாங்கள் தான் இந்துக்களுக்கு பாதுகாப்பானவர்கள் பிஜேபி. 90 விழுக்காடு எங்க கட்சியில் இந்துக்கள், நாங்கள் தான் இந்துக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கோம். என்ன என்ன மாற்றம் இருக்கு? சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள் 10 விழுக்காடு தான் உங்க கட்சியில் இடம் கொடுத்திருக்கிறீங்க, மீதி 90 விழுக்காடு இந்துக்கள். நீங்களே சொல்லுங்க. அப்புறம் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள். இந்த அறிவிற் சிறந்த எனது சொந்தங்கள், என் அன்பு தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும். மானுட இனம் மதத்தை வைத்து சாதியை வைத்து உலகத்தில் அடையாளப்படுத்தப்பட்டதே கிடையாது. இது வரலாற்று உண்மை. இது நல்லா விளங்கணும். நீங்க இதுக்கு மேல எல்லாம் அண்ணன் ஒவ்வொரு தடவையும் பாடம் எடுக்க முடியாது.